பாத்திமா நகர், ஆசை தம்பி தெரு, பல்லவ நகர் மற்றும் இந்த அறுபத்தி மூணாவது வார்டு சுற்று வட்டாரத்தில் இருக்க அனைத்து பொதுமக்களும் இன்று ஒன்று கூடி இங்கே வந்த அனைவருக்கும் உண்மையிலே ஆண்டவரோட அனுகிரகம் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம யார்கிட்ட போய் முறையிடுவோம்? அம்மாட்ட தான் முறையிடுவோம், இறைவன் தான் இடுவோம். இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா மக்கள் சேர்றது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம பிரச்சனையை சரி செய்யற அந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை போது இத்தனை மக்கள் ஒன்று கூடிக்காங்க பாருங்க. இவங்களுக்கு வேண்டவே தேவையில்லை. இவங்களுக்கு என்ன குறையோ அந்த குறையை அந்த தாயை தீர்த்து வைப்பாங்க. இங்க அனைத்து கட்சிக்காரர்களும், அனைத்து மதத்தினர்களும், அனைத்து மொழி இனத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒண்ணு கூடியிருக்கோம். இது இது இவர்கள் அனைத்துமே ஒன்று சேர்ந்த ஒரே இடம் ஆலயம் தான். நமது நம்பிக்கை, நம்ம இந்த இறை நம்பிக்கை வந்து யார் இதற்கு எதிராக செயல்பட்டாலும் கண்டிப்பா மக்களை யாருமே நம்ம யாருமே விட்டு கொடுத்த கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருந்து இதை நம்ம பாதுகாக்கிறதா நம்மளோட முக்கிய கடமை. தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக இவ்வளவு சப்போர்ட் பண்ற இந்த அரசு அரசு அதிகாரிகள் நான் கேட்கிறேன். இன்னைக்கு மாநகராட்சியில குடிக்கிறதுக்கு குடிநீர் அந்த பகுதியில பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு ஒரு முறை குடிக்க தண்ணி தானே. நாங்க டெய்லி தண்ணி கூடான்னு கேட்டோம். குடிக்கிற தண்ணியை வச்சு நீ அரசியல் பண்ற. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்கங்க நல்ல தண்ணி குடிநீர் வந்து இருபத்தி நாலு பேர் சாலையில கூட வெட்டியா விட்டுக்கிட்டேன். ஆனா மக்களுக்கு குடிக்கிறதுக்கு குடிக்க தண்ணி சுத்தமான தண்ணி தர, சுவையான தண்ணி தர கிடையாது. அந்த குடிநீருமே கழிவுநீர் கலந்தா வருது. வாய்க்காலும் பாத்தீங்கன்னா நம்ம அனுப்பாண்டி வாய்க்கால் இங்க வந்து ஓடிட்டு இருக்கு. இங்க இருந்து இப்ப இது வரைக்கும் ஓடுது, கல்லாறு வரைக்கும் ஓடுது. இந்த வாய்க்கால் ஃபுல்லா இப்ப கால்வாயா இருக்கு. இந்த வாய்க்கால் ஃபுல்லா வைகையாத்துல வர தண்ணியை விட்டோம்னா இந்த பகுதி மக்கள் எவ்வளவு பேருக்கு பயன்படுது தெரியுமா? இதை நம்ம சொல்லி ஆயிரம் முறை கோரிக்கை விட்டாச்சு. நம்ம பிரச்சனைகளை நம்ம சொல்லும் போதெல்லாம் மாநகராட்சியில ஃபண்ட் இல்ல, நிதி பற்றாக்குறை, வாகனங்கள் இல்ல, ஊழியர் பற்றாக்குறை. ஆனா இன்னைக்கு கோயிலை இடிக்கிறதுக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு மண்டலத்துல இருந்து வாகனத்தை வர வச்சு, காவல்துறையை பத்து ஐம்பது பேர்த்த வர வச்சு அனைத்து அதிகாரிகள் வராங்க. இங்க இருக்கும்போது எப்படி ஆள் ஒண்ணு கூடுறாங்க? நான் மக்கள் பிரச்சனைகளை கூறு சரி பண்றதுக்காண்டி மாநகராட்சியில ஃபண்ட் இல்லையா? ஆனா மக்களுக்கு எதிராக செயல்படுறதுல இன்னைக்கு அரசு ஃபுல்லாவே செயல்பட்டு இருக்கு. தயவு செய்து இதெல்லாம் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்று திரண்டு தவற தட்டி கேட்டாதான் நாளைக்கு நம்மளை நம்ம பாதுகாக்க முடியும். இன்னைக்கு நம்ம குடியிருப்புல நம்மளால நம்மள நம்மளுக்கு காக்கக்கூடிய தெய்வமா இருந்த தெய்வத்தை நம்மள காக்க முடியலன்னா நாளைக்கு நம்மள நம்மளே பாதுகாத்துக்க முடியாது. ஒரு நாளைக்கு விடுமுறை எடுத்து நம்ம பகுதியில மக்கள் இந்த வசந்த முத்துமாரியம்மன் கோயில் வாசல்ல வந்து உட்காருன்றதா இந்த கமிட்டி சார்பா நான் கேட்டுக்கிறோம்.
எடுக்கணும் கொடுக்குறோம். ஆனா நீங்க முழுசு எடுக்கணும்னு திருப்பி கண்டெம்ட் நோட்டீஸ் வருது.
அதான் மேடம், இப்ப நாங்க எழுதி கொடுத்துறோம், இதை முறைப்படி செஞ்சு கொடுத்துறோம். ரைட்டா?
சரி, எழுதி கொண்டு வாங்க.
ஆமா. ரைட் ரைட்.
வேணாம், அது உட்காருங்க. நல்லா நல்லா உட்காருங்க, நல்லா உட்காருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் ஆ, வேண்டாங்க, நாங்க
இன்னைக்கு கட்டலங்க. இது வந்து நாற்பத்தி நாற்பத்தி வருஷம் அந்த இடத்துல இருக்குது ஆலயம். இதை வந்து பல தலைமுறை எங்க எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்க கும்பிட்டு இன்னைக்கு எங்க பிள்ளைங்க வந்துருச்சுங்க. எல்லாருமே எங்க நிம்மதியை தேடி தான் வந்துருக்கோம். அந்த நிம்மதியை தயவு செய்து குலைச்சிடாங்க.